News Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமிங்க. ஆமாங்க, எப்பயுமே ஒரு புது புது டாப்பிக்கோட இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு இல்லையா நம்ம ஷோ. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு டாப்பிக்கோட வந்திருக்கேங்க. முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னங்க அந்த முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம யோகாலாம் செய்கிறோம் இல்லைங்களா? யோகாலாம் செய்யும்போது ஒவ்வொரு விதமான முத்திரைகள் இருக்கும் இல்லையா? அந்த முத்திரைகளுக்கு என்ன அர்த்தம், அது செய்வதனால் நம்ம உடலுக்கு வந்து நன்மை உண்டாகுமா, அதில் என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். யார் நமக்கு இதை பற்றி சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vishva Vishwanath அவர்களுடன் தான் இணைந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு நம்மளோட ஷோவில் வந்து உங்க எல்லாருக்கே தெரிஞ்சிருக்கும் முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். பட் எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி அர்த்தங்கள் தெரியாது. இப்போ வந்து ஒவ்வொரு விஷயம் செய்தால் அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி இந்த மாதிரி முத்திரைகள் நம்ம செய்யறனாலையோ உடற்பயிற்சி செய்யறனாலையோ பல நோய்களையும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா சார்?
இது நான் அதை பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற அந்த அனுபவத்தில் தான் நான் பேசுகிறேம்மா. நான் வந்து ஒரு சித்த மருத்துவரோ இல்லை யோகா மாஸ்டரோ எல்லாம் இல்லை. நான் அதை பயன்படுத்தினேன். இந்த மெய்யியல் பற்றி யோகக்கலைகள் பற்றிலாம் ஆய்வு செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு ஆய்வு மாணவனாக நான் அதை பார்க்குறேன். நான் 100 விழுக்காடு பலன் தரக்கூடிய ஒரு 100 விழுக்காடு 1000 விழுக்காடு பலன் கொடுக்கக்கூடியது ஒரு முத்திரைகளில்.
என்னங்க சார், 98 99 சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து ஷுவரா கேரண்டி அடிச்சு சொல்றீங்க 100% அப்படின்னு.
100 இல்லை 1000 விழுக்காடு பலன் கொடுக்கக்கூடியது. ஏன்னா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன் நான். அதனால் என்ன காரணம்னா, இந்த 5 விரல்கள் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஐம்பூத தத்துவம், ஐம்பொருள் தத்துவம், இந்த 5 எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழர் மெய்யியலில் தான் இருக்குது. நம்ம எங்கே போனாலும் இன்றைக்கி சுற்றி சுற்றி அங்கே தான் வந்து நிற்கும். 5 தான், 5 அப்படிங்கிறது தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 4 தான். இந்த 4 தாண்டி ஒன்றுமே இல்லை.
ஐம்பூதங்கள்
இந்த 5 எலிமெண்ட்ஸ் இதுதான். ஸோ இது என்னென்னா, இதைத்தான் நம்ம சித்தரியல்ல நம்ம என்ன சொல்கிறோம்னா, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது அப்படின்றோம். பிண்டம்னா உடம்பு, அண்டம்னா ஸ்பேஸ், அதில் இருக்கிறது தான் உள்ளே இருக்கிறான்னு ஒரே வார்த்தையில் ஔவையார்னு ஒரு பாட்டி அழகாக சொல்லிட்டு போயிட்டாங்க.
எதுங்க சார்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறதா?
ஆமாம், அகத்தின் ஆமாம், அகம்னு என்னென்னா உள்ளுக்குள்ளே நம்ம அது அது நம்ம உள்ளுக்குள்ளே இப்போ என்ன மனம் எப்படி இருக்கோ, எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது.
உள்ள இருக்கிறது முகத்தில் புள்ளி.
ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடிய பாட்டியம்மா அழகாக சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய சொல்கிறாங்க, ஸ்பேஸும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒன்று அப்படின்றாங்க. அப்போ இந்த 5 எலிமெண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து வெளியிலே இருக்குது, உள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை தவிர மீதி எல்லாமே வெளியில் இருக்குது. இதே தான் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. சிம்பிள். அப்போ நிலம் உள்ள நிலங்கிறது என்ன, இந்த தோல் இருக்குது இல்லைங்களா, இந்த உடம்பு இருக்குது, இதுதான் நிலம். நீருங்கிறது ரத்தம் உள்ளிட்ட நீர்மம். நெருப்பு அப்படிங்கிறது வயிற்றுக்குள்ளே நெருப்பு இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடே செரிமானம் ஆகாது. நெருப்பு இல்லாட்டி நம்ம வாழ முடியாது. அந்த ஹீட்டு தான் நம்மளை வாழ வச்சுட்ருக்கு, சரிங்களா? அந்த உடல் சூடு தான். இந்த உடல் சூடு தான் நமக்கு வந்து அடுத்த குழந்தை பிறப்புக்குமே அந்த காரணம் வந்து அந்த உடல் சூடு தான். அப்போ அந்த ஹீட்டு தான் நீங்கள் வந்து இன்னொரு உயிரை படைக்க முடியுங்கிற அளவுக்கு. நம்ம வெளியில் தீ வச்சா எரிஞ்சிரும். ஆனால் உள்ளுக்குள்ளே இந்த தீ வந்து நம்மை வந்து வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய தீ. அதான் 3 முச்சுடர் அப்படிவாங்க சித்தர்கள்.
சந்திரன், சூரியன், அப்புறம் இன்னொன்று அக்கினி ஒன்று இருக்குப்பா அப்படிம்பாங்க. அதை முச்சுடர் ஆதியால் எச்சக உயரியும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதின் வள்ளல் பெருமானார் பாடுறாங்க. அப்போது நிலம் உடம்பு, நீருங்கிறது ரத்தம் உள்ளிட்ட லிக்விட் எல்லாமே நீர் தான். நெருப்புங்கிறது அந்த கனல், உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய கனல். காற்று இல்லாமல் நம்ம வாழ முடியுமா ஒரு செகண்ட்?
கண்டிப்பாக சுவாசம் இல்லாமல் வாழ முடியாது சார்.
அப்போ 4 எலிமெண்ட் உள்ளே இருக்கா?
அப்புறம் இன்னொன்று மிஸ் பண்ணிட்டோங்க சார், ஆகாயம்.
அதை தான் சொல்ல வரேன். 4 எலிமெண்ட் இருக்கா? ஆகாயங்கிறது என்னென்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து ஸ்பேஸ். இப்போது வெளியில் இருக்கிற ஸ்பேஸ் வந்து காலியாக இல்லை, நம்ம பார்க்குற கண்ணுக்கு தெரியல அவ்வளோதானே தவிர அந்த ஸ்பேஸுங்கிறது காலியாக இல்லை. நீங்கள் இப்போ சந்திரன் சூரிய மண்டலத்தெல்லாம் தாண்டி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. இப்போ பூமியில் இருக்கிற பூமியை தாண்டி போகும்போது சந்திரனை பார்க்கலாம், அப்புறம் 12 கோள்களை பார்க்கலாம். 12 கோள்களை தாண்டி மேலே போனோம்னா பலாயிரம் சூரிய குடும்பங்கள், அதையும் தாண்டி மேலே போனோம்னா பிளாக் எம்டி. இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு அதான் தெரிஞ்சிருக்கு. அப்போ எம்டியில் ஒன்றுமே இல்லையா அப்படின்னா இல்லை, அந்த எம்டிலேருந்து எல்லாமே வந்திருக்கு, வெளியில் வந்திருக்கு. ஸோ இந்த எம்டினஸ் என்று சொல்லக்கூடிய ஆகாயங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் தான். ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்குது, சரிங்களா? அணுவுக்கு வெளியில் ஸ்பேஸ் இல்லை. அது நம்ம அழகாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னால் ஒரு சட்டி இருக்குது, மண் சட்டி இருக்குது. மண் சட்டிக்குள்ளே வந்து நீங்கள் மண் சட்டியை அடக்கிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே என்ன இருக்குது? ஸ்பேஸ் தானே. சட்டிக்கு வெளியிலேயும் ஸ்பேஸ் தானே. மண் மட்டும்தான் தடுத்துட்டு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே வெளியிலையும் ஸ்பேஸ் தான், உள்ளேயும் ஸ்பேஸ் தான். அப்போ அணுவுக்குள்ளே நம்ம ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் உள்ளே இருக்கிற ஸ்பேஸ் ஆகாயம். இதுதான் ஆகாயங்கிற கான்செப்ட் அது. ஸோ அந்த எல்லாமே ஆகாயத்திலிருந்து தான் வருது. நமக்குள்ளேயும் உள்ளே இருக்கக்கூடிய, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகாயத்திலிருந்து தான் இந்த மீதமுள்ள 4 எலிமெண்ட்ஸுமே ஃபங்க்ஷன் ஆகுது.
இதுதான் சார் நம்ம யாருமே உணராமல் இருக்கோம்.
எஸ், இது எனர்ஜி, அந்த எனர்ஜி நமக்கு கொடுக்குது. அப்போ இதைத்தான் நம்ம வந்து அப்போ உடம்புக்குள்ளே 5 எலிமெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? 5 எலிமெண்ட்டை வந்து எங்கெல்லாம் நம்ம வந்து அதை வந்து கூட்டவோ குறைக்கவோ முடியும், சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறாங்க நோய் நாடி நோய் முதல் நாடின்னு திருவள்ளுவர் அழகாக சொல்கிறாரு. நீங்கள் வந்து மூன்றே மூன்று மட்டும் நீ வந்து சரியாக கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா உனக்கு நோயே வராதுன்றார். 3 என்ன? அதைத்தான் வந்து பித்தம் கபம் வாதம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பித்தம்ங்கிறதுல நெருப்பு, பித்தம்னா சூடு, சரிங்களா?
சாரி சார், கபம்ங்கிறது என்ன?
ஸோ இந்த பித்தம் வாதம் கபம்னு சொல்கிறோம்ல, இது வந்து வடமொழி சொல். நமக்கு வந்து அயை, அப்புறம் வந்து அழல் அப்படின்னு அழகான தமிழ் பெயர் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போது பித்தம் அப்படிங்கிறது நெருப்பு, உடம்பு சூடு தான். காலையில் எழுந்தோடனே தூக்கத்தில் வந்து காலைல பித்தம் அதிகமாக இருக்குன்னா, சூடு அதிகமாக இருக்குன்னா, தலையில் பித்தம் ஏறிச்சுன்னா அதுதான் பித்தம் ஏறிச்சுங்கிறத பைத்தியங்கிற சொல்லி வந்தது. ஸோ பித்தம்ங்கிற பித்தம் தெளியணும் அப்படின்னா பைத்தியம் தெளியணும்னு அர்த்தம். அப்போ இந்த சூடு அதிகமாகும் போது தலைக்கு சூடு அதிகமாகும், பித்தம் அதிகமாகும். அப்போ காலையில் பித்தம், மதியம் வந்து பார்த்திங்கன்னா கபம் அப்படின்னா நீர், சரிங்களா? வாதம்னா காற்று. இப்போ 5 எலிமெண்ட்ஸில் 3 எலிமெண்ட்ஸ் வந்துருச்சா?
Yes sir.
அப்போது இப்போ இந்த மூன்றையும் நீ சரிசமமாக வச்சுருந்தீங்கன்னா நோய் வராதுன்றார் யார்? திருவள்ளுவர்.
சரிங்களா? அப்போது நமக்கு
அவர் சொன்ன இந்த ஒரு வரியில வந்து இத்தனை அர்த்தங்கள் வந்து அடங்கியிருக்கு அப்படிங்கிறது வந்து
அது ஆமாம் அடங்கியிருக்கு. அப்போ 5 எலிமெண்ட்டில் 3 எலிமெண்ட்டை நீங்கள் கண்ட்ரோல் வச்சுட்டிங்கன்னா போதும். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா நாடி பார்த்து கண்டுபிடிச்சாங்க நம்ம மக்கள். ஸ்டெதஸ்கோப்பில் இல்லை, ஸ்டெதஸ்கோப்பில் இதெல்லாம் காமிக்காது. ஸ்டெதஸ்கோப் வந்து உங்களுக்கு வந்து கர்ருபுருன்னு சத்தம் வருதா, உள்ள இருமல் வருதா, இல்லை இதயம் துடிக்குதான்னு தான் பார்க்க முடியுமே தவிர இந்த மூன்று நாடிகளையும் பார்க்குறது தான் இதை வந்து நம்ம நாடி பார்க்குறதுன்னு பேர். அந்த நாடியை வச்சு நீங்கள் நேற்று நைட்டு என்ன புளிச்சோறு சாப்பிட்டீங்களா இல்லை வந்து பீட்சா சாப்பிட்டீங்களான்னு சொல்ல முடியும்.
உண்மையாலுமேவா?
100% சொல்ல முடியும். மிகச்சரியாக நாடி பார்த்தவங்களுக்கு எடுத்தோன்னே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஏதோ உணவு சாப்பிட்ருக்கு, இந்த உணவு கபத்தை வந்து உங்களுக்கு தூண்டக்கூடிய உணவாக இருக்குது, இதை சாப்பிட்டீங்களான்னு சொல்லுவாங்க. உடம்புல இந்த இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல பெயின் வருதான்னு கேட்க முடியும். ஸோ நாடி மிகச்சரியாக பார்த்தா 102 நாடி பார்க்குறவங்களா இருக்காங்க. சித்தர்களெல்லாம் நாடி பார்த்தாங்கன்னா முழுமையாக இது நீங்கள் எப்போ பிறந்தீங்க எப்போ சாவீங்கன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நாடியில் வந்து உடம்பை பற்றின அத்தனை தகவலுமே எடுக்கக்கூடியதாக இருக்குது இந்த அறிவியல். ஸோ அதனால் இந்த 3 எலிமெண்ட்ஸு நமக்கு வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போது அப்போ காலை அதுக்கு என்ன சொன்னாங்க? காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். என்ன பரவாயில்ல பண்ணிக்கோங்க. அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க? காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய். இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து 70 வயசு கிழவன் கோலூண்டி நடக்கக்கூடியவங்க கூட கோலை தூக்கி வீசிட்டு இளமையான குமரன் போல் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மூன்றுமே நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுங்கிறது உணவுலேயே இருக்குது. காலையில் கொஞ்சம் இஞ்சி டீயோ லைட்டாக சாப்பிட்டோம்னா பித்தம் நமக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இது மூணையும் நம்ம சாப்பிட்டு வந்தால் 48 நாட்கள் சாப்பிட்டாலே உடம்பு பேலன்ஸ் ஆகிக்கும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. இது வந்து உணவு ரீதியாக. அதே மாதிரி அறுசுவை உணவு அப்படின்னு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை உணவகம்னா அது ஆடம்பரமான உணவகம், பணக்கார உணவுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. அறுசுவை அப்படிங்கிறது 6 சுவைகளும், இனிப்பு, துவர்ப்பு, புளிப்பு இருக்கு இல்லைங்களா? இது ஒவ்வொன்றும் நம்ம உடலோடு தொடர்புடையது. ஒன்று ரத்தத்தோடு தொடர்புடையது ஒரு சுவை, இன்னொரு சுவை எலும்போடு தொடர்புடையது, இன்னொன்று நரம்போடு தொடர்புடையது. அப்போ இந்த சுவை வந்து கூடினாலோ குறைந்தாலோ நரம்பு தொடர்பான பிரச்சனை வரும். இந்த ஒரு சுவை கூடினாலோ குறைந்தாலோ ரத்தம் தொடர்பான பிரச்சனை வரும். இந்த சுவை கூடினாலோ குறைந்தால் 6 சுவைகள் தான் நம்ம உடம்பையே வந்து பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கு. அப்போது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு நம்ம மக்கள் ஏன் சொன்னாங்கன்னா, அறுசுவை சரியாக இருந்தால் உங்களுக்கு உடம்பு பேலன்ஸ் சரியாக இருக்கும். 3 வேளையும் இந்த 3 முக்குணமும், முக்குணம்னே சொல்கிறார். இந்த வாதம் பித்தம் கபத்துக்கு முக்குணம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இதை பேலன்ஸ் பண்ணி வச்சிருந்தா போதும். இதெல்லாம் உணவு ரீதியாக. இப்போ உணவும் இல்லாமல் மருந்து இல்லாமல் செய்யக்கூடிய எளிமையான ஒன்று தான் இந்த முத்திரை அப்படிங்கிறது. இந்த முத்திரையில் வந்து இந்த 5 எலிமெண்ட்ஸ் சொன்னேன் இல்லைங்களா? 5 எலிமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது கைகளில் வந்து இருக்குது. நம்முடைய எல்லா நரம்பு மண்டலங்களுமே நம்ம கால்கள்லையும் கைகள்லையும் காதுகள்லையும் தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. ஸோ காலில் வந்து இப்போது வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு வந்து பண்ணுறது, காலில் வந்து பாதங்களை அமுத்தி விடக்கூடிய பாத சிகிச்சை முறைன்னு வந்திருக்கு. ஏன்னா அது பாதத்தில் எந்தெந்த இடத்துல நம்முடைய உடலினுடைய உறுப்புகள் வந்து அங்கே இருக்குது அப்படின்னு தெரியும். வயிறு ரொம்ப தொல்லை பண்ணுதா, நம்ம பாதத்தை வந்து அந்த பள்ளமாக இருக்கிற பாதத்தை வந்து நல்லா அழுத்தி தடவி கொடுத்தா கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும். ஸோ 2 கால்கள், 2 பெருவிரல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு, காது, தலைக்கு இது, அப்புறம் அடுத்த கால்கள் கண்ணுக்கு, காதுக்குன்னு விரல்களுக்கே இருக்குது. ஸோ அதுபோல் கை விரல்களை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன விரல் இருக்கு இல்லைங்களா? சின்ன விரலில் வந்து பார்த்திங்கன்னா நீர், சரிங்களா? இந்த பெருவிரல் வந்து நெருப்பு, இது ஆகாயம், இது காற்று, இது நிலம் அப்படின்னு 5 விரலில் அந்த 5 எலிமெண்ட்ஸு இந்த விரல்களே இருக்குது. ஸோ இந்த 5 எலிமெண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எப்படி பேலன்ஸ் கூட்டணுமா குறைக்கணுமா, நமக்கு என்ன தொல்லையாக இருக்குது, கூட்டணுமா குறைக்கணுமாங்கிறது தான் இந்த வேலை.
ஓகே சார்.
நான் அதே தான் உணவில் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணமோ அந்த 5 எலிமெண்ட்ஸை உடம்புக்குள்ள இருக்கிறத 3 எலிமெண்ட்ஸை மிக முக்கியமாக கண்ட்ரோல் பண்ணமோ, இது 5 எலிமெண்ட்டையுமே வந்து மிகச்சரியாக பேலன்ஸாக வச்சிருக்கிறது தான் முத்திரை. ரொம்ப சிரமம்லாம் பட வேண்டாம். நீங்கள் டிவி பார்த்துட்டு இருக்கலாம், நீங்கள் வந்து பேருந்தில் போகலாம், ரயிலில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், எப்போ போனாலும் இது செய்யலாம். இப்போ எடுத்துக்காட்டாக ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா, இது ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன சொல்கிறோம், வணக்கம் சொல்லுவோம்.
வணக்கம் சொல்றதுங்க சார்.
இது ரிலீஜியஸ் ஆக்கிட்டாங்க, இது வணக்கமே இல்லை, இது ஒரு முத்திரை தான் அது. சரிங்களா? இந்த முத்திரை என்னென்னா முழுக்க முழுக்க நீங்களே நம்ம இப்படி வந்து கையை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே ஒரு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு சுகமாக இருக்கும், ஒரு இதமாக இருக்கும். நீங்கள் செஞ்சே பார்க்கலாம். நீங்கள் இது வந்து அஞ்சலி முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பின்னாடி அஞ்சலி முத்திரைன்னு சொல்கிறாங்க. இதுக்கான சரியான பெயர்கள் வந்து நம்ம சித்தர்கள் பாடல்கள் தான் எடுக்கணும். தமிழ் பெயர்கள் யாரும் எடுக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எடுத்திருந்தாலும் நமக்கு தெரியல. ஸோ இது ஒரு மிக அருமையான முத்திரை. குழந்தைகளுக்கு இதை நம்ம அன்றாடம் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் உட்காந்துட்டு இதை செஞ்சாலே போதும். இது கடவுளை வணங்குற முத்திரையே இல்லைங்க இது. சரிங்களா? முதல்ல நம்ம போய் இது வந்து நம்ம வழக்க இப்போ ஒவ்வொரு முறையும் இப்படி செய்யும்போது என்னென்னா ரெண்டு தரப்பு மூளையினுடைய இரு தரப்புமே வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் ஆகுது.
பேலன்ஸாக இருக்கு.
ஸோ இது இந்த முத்திரை. இப்போ கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாமிகளுமே முத்திரையோடு தான் இருப்பாங்க. சரிங்களா? இந்த முத்திரை ஒன்று இருக்கும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இந்த முத்திரை பிடிச்சிருப்பாங்க, அப்புறம் இந்த முத்திரை ஒன்று இருக்கும். இதில் கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து சங்க சொருகி விட்டுருவான், இல்லாட்டி
மதுரை மீனாட்சி அம்மனோட கையில கிளி வந்து இருக்க மாதிரி
ஆமாம் கிளியை கொண்டு சொருகி விட்டாங்க. கிளிக்கு அது முத்திரை, அது அந்த அம்மா முத்திரை, இவங்க கொண்டு கிளியை மாட்டி விட்டுருக்காங்க அதில். சரிங்களா? அப்புறம் வந்து ஆயுதத்தை மாட்டி விட்டுருவாங்க, வேல் கம்பெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. அது ஒவ்வொரு முத்திரை தான் அது. சரிங்களா? இந்த முத்திரைகள் நம்ம இந்த முத்திரைகள் அடையாளமாகத்தான் காலங்காலமாக அடுத்தவங்களுக்கு கடத்துறதா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சதுராட்டம் சொல்லக்கூடிய, இப்போ பரதநாட்டியம் சொல்லக்கூடிய சதுராட்டம் தமிழ் ஆட்டம் அது. அதில் முத்திரைகள் தான் வரும். சரிங்களா? நாட்டியத்தில் எதுக்கு முத்திரைனா அதை அடுத்தடுத்த தலைமுறை கடத்துறதுக்காக வச்சுருந்தாங்க. நாட்டியத்தின் மூலமாகவே ஒவ்வொரு முத்திரையை காட்டி காட்டி வந்து அந்த முத்திரையை வந்து நாம் கற்றுக்கொண்டு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அன்றாட வழக்கத்திலிருந்து ஒரு முறை தான் அது. புதுசாக இன்றைக்கி யாரும் கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலை. அப்போ நம்ம எடுத்துக்காட்டாக இப்போ எனக்கு வந்து நான் எதை பயன்படுத்தினேன்னா, மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை வயிறு தொடர்பான பிரச்சனை அடிக்கடி வரும். செரிமானம் வருதுன்னா ஒன்றும் இல்லை, இந்த முத்திரை இதுதான், இது ஒரு முத்திரை. நம்ம ரொம்ப இறுக்கிலாம் முடிக்க வேண்டாம், ஜஸ்ட் இப்படி பிடிச்சிட்டு அமைதியாக உட்காந்தோம்னா ஒரு 5 அல்லது 10 நிமிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வயிற்றுக்குள்ளே ஒரு இதமான ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும், பசி எடுக்கும், இதெல்லாம் நல்லா எடுக்கும். தலைவலி வருதுன்னா இந்த முத்திரையே போதும். இது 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 செஞ்சால் தலைவலி வரும். அப்புறம் நமக்கு செரிமானம் கோளாறு, அப்புறம் வந்து மூலவியாதி, பைல்ஸ் மாதிரி ஏதாவது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த முத்திரை இது. ஸோ இது ஒரு முத்திரை. அப்போ நீங்கள் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதில் காம்பினேஷன், இப்போ இது கூட்டினா என்ன, நீரையும் நெருப்பையும் கம்பைன் பண்ணுறோம், நிலத்தையும் நெருப்பையும் கம்பைன் பண்ணுறோம்.
நெருப்பே கம்பைன் பண்ணுறோம், காற்றையும்.
ஸோ காற்றையும் ஆகாயத்தையும் இதையும் கம்பைன் பண்ணுறோம். இவ்வளோதான் சிம்பிள். இதை வச்சு குழந்தைகளுக்கு இது வந்து 3 வயசு குழந்தையிலேருந்து சொல்லிக் கொடுக்கலாம். இதனால் 5 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சொல்லித்தரது நல்லது. ஏன்னா உடம்புல இது மாற்றத்தை உண்டாக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளுக்கு சொல்லித்தராமல் ஒரு 5 வயதுக்கு மேலே வரும்போது அதில் அஞ்சலி முத்திரையெல்லாம் சொல்லித்தரலாம், இந்த முத்திரையை சொல்லிக் கொடுக்கலாம். இது வந்து அறிவு கூர்மையை வந்து நமக்கு பிரெயின் பவரை அதிகப்படுத்தும். இது வந்து அப்போ இதில் எங்கே ரிலீஜியஸ் இருக்குங்க, புரியுங்களா? எங்கே மூடநம்பிக்கை இருக்குது?
கண்டிப்பாக சார்.
இது என்னென்னா மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு போகணுங்கிறதுக்காக கொஞ்சம் ரிலீஜியஸோட ஒரு ரிலீஜனோட சேர்த்து விட்டுட்டாங்க. அது மற்றபடி இது ரிலீஜனுக்கு சம்மந்தமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அதனால தான் தமிழருடைய மெய்யியல்னு சொல்கிறோம். மெயினாக உடம்பு, இன்னொன்று உண்மைன்னு அர்த்தம். ஸோ உடம்பு சார்ந்த இயல் தான் நம்ம எல்லாமே தமிழுடைய எல்லாமே உடம்பு சார்ந்த இயல். இந்த இயலை சொல்லித் தருவதற்காகத்தான் கோவில்கள் கட்டப்பட்டன. கோவில்கள் எல்லாம் குறியீடுகள் தான், சரிங்களா? அங்கே நம்ம வணங்கக்கூடிய எல்லாம் தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குருமார்களாக இருந்தவர் தான் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். முருகன், சிவன் போன்ற முருகன் போன்ற அந்த பெருநிலை அடைந்தவர்கள், இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழக்கூடிய இரவா நிலை அடைந்தவர்களை தான் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம். ஸோ மற்ற இறைவன்கிற கான்செப்ட் நிறைய அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு செக்மெண்ட்ஸ் ஏராளமாக இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு ரிலீஜியஸாக ஒரு மதமாக அதில் ஓ மதம் பெருசா ஏன் மதம் பெருசான்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம உண்மையிலேயே.
இப்போ சார் முத்திரைகள் அப்படிங்கிறது மருத்துவம் குணம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம்,
இவ்வளோ நாள் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருந்திருக்கும். முத்திரை அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு ஸ்டைலுக்கு ஒரு அழகுக்காக பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க இல்லைங்களா?
நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்தோடனே எப்படின்னா உடனே ஒரே நாளில் நான் வச்சு பார்த்துட்டு செஞ்சுட்டேன் அப்படின்னால குறைஞ்சது 3 மாதமாவது செய்யணுமா. அப்போ வந்து இந்த உடல் ரீதியாக இந்த மாற்றங்களை நமக்கு தேவையானது எந்த செலவும் இல்லாமல் எந்த சிரமமும் இல்லாமல் அழகாக செஞ்சுக்கலாம். 100% நான் சொன்ன மாதிரி 1000% வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒன்று.
ஓகே சார், இவ்வளோ யூஸ்ஃபுல்லான விஷயத்தை வந்து மக்களுக்கு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அதுக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப பெரிய thank பண்ணிக்கணும் சார்.
நன்றிம்மா.
எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்திரைகளை பற்றி பல விஷயங்கள் சார் சொன்னார். இதையும் தாண்டி நெக்ஸ்ட் வந்து நம்ம நியூஸ் எக்ஸ்பிரஸில் வந்து ஒவ்வொரு முத்திரைக்கும் என்ன விதமான பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆன்சர் வந்து நம்ம மிஸ்டர் விஸ்வ விஸ்வநாத் அவர்கள் வந்து உங்களுக்காக கொடுப்பாங்க.